வணக்கம் நண்பர்களே. இரத்த சர்க்கரை அளவு, டயபெட்டிஸ், இதை நார்மலாக எதனால் வருது, ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு பல ஆராய்ச்சிகள், பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் மெயினாக சொல்கிறது என்னென்னா, ஹெரிடிட்டரி, அதாவது மரபு வழி நோய் அப்படிம்பாங்க. தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா இவங்களுக்கெல்லாம் இருந்ததுன்னா blood sugar diabetes அவங்களுக்கும், அதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அது வரும். அது ஜீன்ஸ் மூலமாக கடத்தப்பட்டு தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இருந்தால் மகனுக்கும் மகளுக்கும் அந்த வியாதி வரும். அதுதான் ஹெரிடிட்டரி, அதாவது மரபு வழி நோய் அப்படின்னு. பட்டு இது பல பேர் அதை நம்பிக்கொண்டு அதனால தான் வந்துச்சு, அவங்களுக்கு இருந்தது அதனால தான் வந்துச்சு அப்படின்னு ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனோட இருக்காங்க. பட் அது 100% உண்மையானா அதுலேயும் பல விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, அவங்களுக்கு அந்த வியாதி வந்தப்ப மன அழுத்தம் அதிகமாகும்போது தான் உங்களுக்கு இரத்த சர்க்கரை அளவு அதிகரித்து இரத்த சர்க்கரை நோய், அதாவது டயபெட்டிஸ் நோய் வருது. அதுக்கு ஒரு ஜீன் காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி மன அழுத்தத்துக்கும் ஒரு ஜீன் காரணமாக இருக்கும். அப்போ அந்த ஜீன்ஸ் தான் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது. அந்த இரத்த சர்க்கரையை அதிகரிக்கக்கூடிய அந்த ஜீனும் கடத்தப்படுது. அதே மாதிரி மன அழுத்தத்துக்குரிய காரணமான அந்த ஜீனும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுது. அப்போ அடுத்த தலைமுறையானது மகனோ மகளோ அந்த மன அழுத்தங்கிற ஜீனை மாற்றி அமைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இரத்த சர்க்கரையோ டயபிட்டிஸோ வராமல் தடுக்க முடியும். அதுதான் ஒரு ப்ரிவென்ஷன். லைஃப் ஸ்டைல் மாற்றங்கள், மன அழுத்தத்தை மாற்றணும், சுற்றுப்புறத்தை மாற்றணும். எப்பவுமே சந்தோஷமான மனநிலையும் மன அழுத்தத்திலிருந்து டோட்டலாக விடுபட்டால் சர்க்கரை நோயிலும் இருந்து விடுபடலாம். ஸோ நார்மலாக அந்த ஜீன் சர்க்கரை நோயை கொண்டு வந்தாலும் அவங்க இருந்த சூழ்நிலை, அவங்க இருந்த என்விரான்மெண்ட்டு, அவங்க இருந்த சுற்றுப்புற சூழல் மட்டுமல்ல, அவங்க இருந்த ஒரு விதமான பதற்றம், மன அழுத்தம், அவையெல்லாம் இந்த தலைமுறையில் வர.